tubetamil வணக்கம். உலக நாடுகள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்பொழுது அணி அணியாக இணைய ஆரம்பித்திருக்கின்றன. வடகொரியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இரண்டு நாடுகளும் ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்குமாக இருந்தால் அதற்கு துணையாக ரஷ்யா வர வேண்டும் என்று வடகொரியாவும், ரஷ்யாவிற்கு துணையாக வடகொரியா வர வேண்டும் என்றும் புதிய ஒப்பந்தம் எழுதப்பட்டது தெரிந்ததே. இப்பொழுது அடுத்தபடியாக ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் எதிர்வரும் 17ஆம் தேதி தை மாதம் ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவில் சென்றிறங்குகின்றார். மொஸ்கோவில் ரஷ்யாவும் ஈரானும் எழுதப்போகின்ற ஒப்பந்தம், ஈரான் மீது ஒரு நாடு தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அந்த நாட்டிற்கு எதிராக ஈரானும் ரஷ்யாவும் போர் தொடுக்க வேண்டும் என்கின்ற நேட்டோவில் இருக்கின்ற ஆர்டிகிள் 5, அதாவது நேட்டோவில் இருக்கின்ற 30 நாடுகளில் ஒரு நாட்டை யாராவது ஒரு நாடு தாக்கினால் 30 நாடுகளும் போர்க்களம் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த விதி போன்ற ஒரு விதியை எழுதுவதற்காக ஈரானினுடைய அதிபர் ரஷ்யாவிற்கு செல்லுகின்றார். இப்போதைய நிலையில் எஞ்சி இருக்கின்ற ஈரான் ஏமன் மீது பெரும் தாக்குதல் நடைபெறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதனால் ஈரான் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ரஷ்யாவின் காலடியில் விழ வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ரஷ்யாவில் ட்ரோன்களினுடைய எண்ணிக்கை, அதாவது ஆளில்லா விமானங்களை தயாரிக்கின்ற வேகமானது அதிகரித்திருக்கின்றது. கடந்த மே மாதம் 400 ட்ரோன்களினால் தாக்கிய ரஷ்யா இப்பொழுது 1700 ட்ரோன்களினால் உக்ரைனை தாக்கியிருக்கின்றது. இதற்கு காரணம் ஈரானினுடைய ஜாகிட் என்கின்ற ஆளில்லா விமான உற்பத்தி தொழிற்சாலைகள் வேகமாக ரஷ்யாவில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதனால் இந்த நாடுகளுக்கு இடையே உறவும் முன்னர் ஹிட்லர் காலத்தில் ரோம், பெர்லின், டோக்கியோ அச்சு என்று ரோமாபுரி Italy, Berlin Germany, Tokyo Japan இந்த மூன்று நாடுகளும் இணைந்து ஓர் அச்சை உருவாக்கி உலகப் போரை சந்தித்த பொழுது அதற்கு எதிராக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் தலைமையில் நேச நாடுகளின் கூட்டணி உருவாகி இரண்டாவது உலக யுத்தத்தை நடத்தினார்கள். அதுபோல இப்பொழுது இரண்டாவது கூட்டணி ரஷ்யா தலைமையில் இப்பொழுது இணைந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டணி அடுத்து வரப்போகின்ற பெரும் போருக்கான உற்பத்தி என்று கூறுகின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைனினால் கைது செய்யப்பட்ட வடகொரிய போர் வீரர் மரணமடைந்து விட்டதாக தென்கொரியாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. வடகொரியாவினுடைய போர் வீரர் உக்ரைனிய எல்லை பகுதியில் காயமடைந்த நிலையில் பிடித்து செல்லப்பட்டு போர்க்கைதியாக வைக்கப்பட்டிருந்தார். அவர் இப்பொழுது மரணமடைந்து விட்டார் என்று தென்கொரியாவிலிருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. வடகொரிய போர் வீரர் ஒருவர் காயமடைந்து திரும்பி வடகொரியாவில் உயிர் தப்பி பிழைக்கலாம் என்பது மிக கடினமான ஒரு விடயமாகும். இந்த நிலையில் இவருடைய மரணம் நடைபெற்றிருக்கின்றது. வாழ்வா சாவா என்ற நிலையில் 11,000 வடகொரிய போர் வீரர்கள் களத்தில் நிற்கின்றார்கள். இவர்கள் வெற்றி இல்லாமல் வடகொரியாவிற்கு திரும்புவது சாதாரணமான விடயம் அல்ல என்பதனால் இவர்களுடைய நிலை மிக அபாயமான ஒரு நிலையாக இருக்கின்றது. இன்று சர்வதேச தடைகள் இருக்கின்ற நாடுகள் ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றாக இணைந்து வர்த்தக ஒப்பந்தத்தையும் எழுதி கொண்டு தங்களுக்குள் வியாபாரத்தை நடத்துவதற்கான முயற்சியை எடுப்பதானது ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிரான ஓர் அணியாகவும் மாறியிருக்கின்றது. இப்படியான ஒரு புதிய அணியும் உலக பொருளாதாரத்தை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளும் தீவிரமாக நடைபெறுகின்ற ஒரு பொழுதில் ஈரானினுடைய அதிபர் ரஷ்யாவில் சென்று இறங்க இருக்கின்றார். இது மத்திய கிழக்கு போரில் புதியதொரு திருப்பத்தை ஏற்படுத்த போகின்றது. தொடர்ந்து மேலும் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.